மதிய நேரம். பள்ளி முடிந்து ஆர்யா மெதுவாக வீட்டிற்கு நடந்து சென்றாள். அவளிடம் ஒரு பெரிய சாக்லேட் இருந்தது. பாதையில் ஒரு சிறுவன் மரத்தடியில் அமைதியாக உட்கார்ந்திருந்தான். முகம் சோர்வாக இருந்தது. ஆர்யா கேட்டாள், நீ பள்ளிக்கு போனாயா? சிறுவன் மெதுவாக சொன்னான், இல்லை, எனக்கு சாப்பாடு இல்லை, அதனால் வீட்டிலேயே இருந்தேன். ஆர்யா சாக்லேட்டை மூன்று துண்டுகளாக உடைத்தாள். ஒன்றை அவனுக்கு, ஒன்றை தங்கைக்கும், ஒன்றை தானும் சாப்பிட்டாள். அவர்கள் மூவரும் சேர்ந்து சிரித்தார்கள். அந்த சாக்லேட் பெரியதல்ல, ஆனால் அந்த சிரிப்பு பெரியது. அடுத்த நாள் பள்ளியில் ஆசிரியர் கேட்டார், நீங்கள் எப்போதாவது எதையாவது பகிர்ந்திருக்கிறீர்களா? ஆர்யா எழுந்து சொன்னாள், பகிர்வது நம்மால் தர முடியாதது அல்ல, நம்மால் தர விருப்பம் இருந்தால் போதும். பகிர்வது என்பது பெரிய விஷயம் அல்ல, ஆனால் அது ஒருவரின் மனதை பெரியதாக்கும். பகிர்ந்தால் மகிழ்ச்சி இரட்டிப்பு ஆகும்.
மறக்காம இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.